வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் அவர்கிட்ட நம்ம தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த காம்பினேஷனா வந்து இப்போ சுக்ரன் சனி இவங்களுடைய காம்பினேஷன் வந்து எந்த மாதிரி இருக்கும், அது எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரியான சிறப்பு பரிகாரங்கள், இது ஏதோ சொல்ல முடியுமா?
அதே மாதிரி சுக்கிரன் சனி காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு துரோகம் பண்ணுறது, கருக்கலைப்பு செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்தில் என்னதான் நல்ல மனைவி வந்தாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திருப்தியற்ற மன வாழ்க்கை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
உதாரணம் விருச்சிக லக்னம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இல்லை சார் எனக்கு ரிஷப லக்னம் போயிட்டுருக்கு சார், கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்காது, திருப்தியற்ற மனநிலை தான் இருக்கும்.
ம். ஓகே.
நல்லாவே இருக்குது சார், நல்லா இருக்குது, நல்லா வீடு வண்டி வாகனம் எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு திருப்தியற்ற மனோநிலை இருப்பதற்கு உண்டான தன்மை தான் ஆசிலேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கக்கூடிய தன்மையே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி சுக்கிரன் நல்ல காம்பினேஷன் தானே சார். சனி சுக்கிரன் வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பெரிய அளவுக்கு ஏற்படுத்துமே, ஏற்படுத்தும், கூடவே கடனையும் ஏற்படுத்தும்.
ம். ம்.
இதே சனி சுக்கிரன் காம்பினேஷன் வந்து இன்னொரு விஷயத்தை ஏற்படுத்தும். என்னன்னா உடல்நிலை சம்பந்தப்பட்ட ஹார்மோன் இம்பேலன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்து சம்பந்தப்பட்ட குறைபாடு, இதுல ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஓகேங்களா. இந்த சத்து குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். சார் பணம் நல்லா வருது சார், பணம் நல்லா வருது சார், ஆனாலும் வந்து பார்த்தா உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
ம்.
இருக்கும். பொருளாதாரம் பெருக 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 கடனும் பெருகக்கூடிய தன்மை இருக்கும். இல்லை சார் கடன் இல்லை சார் எனக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்குமா? ஹார்மோன் சம்பந்தப்பட்ட இம்பேலன்ஸ் இருக்குமா? இருக்கும். அது இல்லாம திருப்தியற்ற மனோநிலை, தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட இடத்துல திருப்தியற்ற மனோநிலை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தான் இருக்கக்கூடிய தன்மை.
ஓகே.
இவன் தான் என்ன பண்ணுவான்னா தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு திருமணத்தை செய்வதற்குண்டான தன்மை. நான் சுகத்திற்காக இன்னொரு திருமணம் செய்து கொள்வேன், என் திருப்தி இல்லை இன்னொரு திருமணத்தை பண்ணுறேன். கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மனைவி நல்லா இருப்பாங்க, இவனுக்கு இன்னொரு அந்த பெண்ணை பார்த்தாவே வந்து பார்க்கவே சகிக்காது, பட் இருந்தாலும் ஒரு அட்ராக்ஷன் கிரியேட் ஆகும்.
ஆமா, ஆமா. ம்.
அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷனுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த சனி சுக்கிரனுக்கு காம்பினேஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர் கோயில் முக்கியமாக வெள்ளீஸ்வரர் வழிபாடு.
ஓகே.
வெள்ளீஸ்வரர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம்தான். வெள்ளீஸ்வரர்னு எங்கே இங்கே கேட்குறீங்களோ ஈஸ்வரன் வழிபாடு, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மன் வழிபாடு அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுக்குமா?
ம்.
கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை இவங்க பண்ணாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை. நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க, பிரசவத்திற்கு இலவசம்னு ஆட்டோ ஓட்டுவாங்க, ஓகேங்களா.
இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாமே நிவர்த்தி சனி சுக்ரன் காம்பினேஷன். ஓகேங்களா? இவங்களுக்கு எல்லாமே பரிகாரமே சனி சுக்ரன் காம்பினேஷன். யாராவது ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உதவுவது, அவங்களுக்கு ஊட்டச்சத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுப்பது, ஏழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சுமங்கலி பெண்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்கள்னு சொல்லலாம்.
ம். ஓகே. ஆ. ம்.
சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறது.
ம்.
ஊனமிட்ட பெண்கள்னு நிறைய பேர் இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் வண்டி வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய ஏழ்மையான பெண்களுக்கு உதவுவது.
ஆமா. ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி சுக்ரன் காம்பினேஷனுக்கு ஒரு பரிகாரமாக இருப்பதற்குண்டான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருக்காங்க, என்னால் வசதியாக என்னால் பண்ண முடியும், நான் என்ன சார் பண்ணுறது?
ம்.
அவங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, திருமணத்துக்கு தாலி வாங்கி கொடுங்க. இல்லை சார் தாலி வந்து விலை ஜாஸ்தி சார், வளையல் வாங்கி கொடுக்க முடியுமா உங்களால்?
ம். வளையல். ம்.
வளையல் போட முடியுமா உங்களால்? ஓகேங்களா? தாம்பூலம் வச்சு கொடுக்க முடியுமா உங்களால்?
ம்.
ஓகேங்களா? அவங்க பிரெக்னன்ட் லேடிஸாக இருக்காங்க, ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கி கொடுக்க முடியுமா உங்களால்? இல்லை சார் அவங்க ஆட்டோவில் போகிறாங்க, அந்த ஆட்டோக்கு வாடகை கொடுங்க. பிரசவத்துக்கு அட்மிட் ஆகிறாங்க, பிரசவத்துக்கு டெலிவரி சார்ஜ் உங்களால் பே பண்ண முடியுமா? இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாவே இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷனுக்கு உண்டான பிரதிபலனாக இருப்பதற்கு உண்டான தன்மை கொடுக்கும். இது விஷயமாக நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த சனி சுக்கிரன் காம்பினேஷன் மேஷ லக்னம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
சுக்கிர பகவான் இருந்தால் ஓகே, சனி பகவானே இருக்காருங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து நிறைய நல்ல சூப்பரா இருக்கு சார், சனி வந்து உச்சம்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம்.
ம்.
ஆனா அங்க சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா? மனைவிக்கு பிரச்சனை நடக்கும், கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை நடக்கும், தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சனி சுக்கிரன் காம்பினேஷன் வேலை செய்யுது, அங்க சனி பகவான் இருக்கலாமா?
ஓகே.
உச்சம்னு நம்ம சொல்றோம், சனி பகவான் காம்பினேஷன் அங்க இருக்கக்கூடாது அப்படின்ற நிகழ்வு இருக்குமா? ஏழாம் பாவத்தில் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் சனி இருக்கக்கூடிய தன்மை.
ஓகே.
நிறைய பேருக்கு திருமணம் லேட் ஆகும்னு சொல்லுவாங்க, சாதாரணமாவே லேட் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆண் ஃபேராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பெண்ணை தான் கல்யாணமே பண்ணணும்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? இந்த மாதிரி மாற்று திருமணம் சொல்லப்படுகின்ற ஏழ்மையான பெண்ணை வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். கம்யூனிட்டி மாத்தி பண்ணுங்க, ஏழ்மையான நிலைமையில் இருக்கக்கூடிய. இல்லை சார் உங்க கம்யூனிட்டி தான், ஆமா சார் என்னுடைய கம்யூனிட்டி ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க சார், அவங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
இதுதான் சனி சுக்கிரனுக்கு உண்டான ஒரு பரிகாரமேன்னு சொல்லலாம்.
சரிங்க.
ஓகேங்களா? அதாவது எந்த காம்பினேஷன் எங்க இருக்கு அப்படின்றத வச்சு நம்ம ALP லக்னம் மூலமாக எப்படி இதை வந்து நிவர்த்தி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு ஒரு காம்பினேஷனா இதை வச்சு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
இந்த நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம கழிவுகள் எல்லாமே போகுது ஹார்மோன்ல, அதெல்லாமே ஒரு நிலையான இடத்துல தேங்கி நின்றுடும், அதை வந்து நம்மளால கிளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் இருக்கக்கூடியது.
ம்.
ஏதாவது அழுக்காயுது கையின்னு கை கழுவுறோம், நம்ம உடம்புல அந்த மாதிரி கழிவை வந்து கழுவி வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குமா?
இருக்கு. இது கழிவுகள் நமக்கே தெரியாம டெபாசிட் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா?
இல்ல.
இருக்கும். திருப்தியற்ற மனோநிலை சம்பந்தப்பட்ட தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திருப்தியற்ற மனோநிலை இருக்கும், சாட்டிஸ்பேக்ஷனே இருக்காது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்களே பாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். சனி சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கு உங்களுக்கு. சார் எனக்கு பணம் நல்லா வருது சார், பணம் நல்லா வரும், கூடவே கடன் வரும்.
ம்.
உடனே தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் சொல்லலாம்.
இது எந்த லக்னமா இருந்தாலும் அது சுக்ரன் சனி அப்படிங்கிறது வந்து தாம்பத்தியம் அப்படின்ற அந்த விஷயத்துல வந்து இம்பாக்ட் பண்ணுமா?
இப்போ நம்ம ஒரு லக்னம் பார்த்தோம், ஏ மேஷ லக்னம் ALP, ஏழாம் இடத்துல சனி பகவான்னு பார்த்தோம்.
ALP Mesham ஏழாம் இடத்துல சுக்ரன் சனி. ம்.
இதே மேஷ லக்னம் ஏஎல்பின்னு வச்சோங்க, ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு சார், நல்ல பொருளாதாரத்தை கொடுத்துரும்.
ம்.
அதே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற அமைப்பு அப்பாவுக்கும் பிரச்சனை கொடுக்கும், அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கடனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமா?
ம்.
இவர் இந்த டைம்ல வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா பெண்ணை தேடிட்டே இருப்பார், திருமணமே நடக்காது.
ஓகே.
ஏன் திருமணம் நடக்காது? அப்பாவே வந்து திருமணத்தை தடை செய்யக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். திருமணத்தை தடை ஏற்படுத்தக்கூடிய தன்மை சுக்கிரன் சனி காம்பினேஷன் ரிஷபராசியில் இருக்கும்போது நடக்கும்.
ஓகே.
ALP லக்னம் Mesham, ரெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் காம்பினேஷன் பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் இது மாறுபடக்கூடிய தன்மை இருக்கா? இருக்கு. ஒரு ஒரு லக்னங்களுக்கும் மாறுபடக்கூடிய தன்மை இருக்கும். இதே மிதுன லக்னத்துக்கு சுக்கிர பகவான் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
ஓகே.
இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா அங்க சனி பகவான் வீக்கான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன் எந்த இடத்தில் இருக்கிறது அந்த இடத்துல ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே. சார், ஜென்ரலைஸ்டு ஒரு வாஸ்து சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற வீடுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணறு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதே கிடையாது, ஜஸ்ட் போர்வெல் சிஸ்டம் தான். பட் அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணறு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த கிணறு இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கம் உண்டு. அது மாறுபட்டு வேற திசையில இருக்கு அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் இல்லை எந்த மாதிரியான பலன் அது தருது?
இப்போ முக்கியமாகமா இப்போ வந்து கிணறு வந்து எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா வடகிழக்கு மூலையில் கரெக்டாக எக்ஸாக்டாக வடகிழக்குன்னு இல்லாத வடக்கு பகுதியிலையோ, வடகிழக்கில் வடக்கு பகுதியிலையோ, இல்லை வடகிழக்கில் கிழக்கு பகுதியிலையோ அந்த கிணறு இருந்தது அப்படின்னு சொன்னால் எக்ஸாக்டாக இல்லாமல் வடகிழக்கில் எக்ஸாக்டாக இல்லாமல் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை கொடுக்குமா?
ம்.
கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அந்த இடத்துல இல்லை சார், எனக்கு அக்னி மூலையில் இருக்குது சார், தென்கிழக்கு பகுதியில் இது வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைக்கிறாங்கல்ல பெண்கள், அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா?
ஆ. ஆமா.
கொடுக்கும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா? நடக்கும். அவங்களுக்கு மென்சுரேஷன் ப்ராப்ளம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
ஓகே.
இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிணறு இருக்கு சார், இந்த கிணறு எனக்கு வந்து தென்மேற்கு பகுதியில் இருக்குது சார்.
ம்.
அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் இருக்கார் இல்லையா, அவருக்கு பொருளாதார தடையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். தூக்கமே வராதுங்க அந்த இடத்துல, தூக்கமே இருக்காது.
ஓ!
தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே பிரச்சனையாகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கா? இருக்கு.
ஓகே.
அந்த இடத்துல தூங்கவே முடியாது, அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது.
ஓகே.
ஏதோ ஒரு கனவு வந்து மிரட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும், நிம்மதியாகவே தூங்க முடியல. எப்போ ஒருத்தன் நிம்மதியாக எட்டு மணி நேரம் தூங்க முடியலையோ அவனுக்கு ஒன்று மனசில் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா உடலில் பிரச்சனை இருக்கும்.
ம். உடல்.
இந்த ரெண்டு பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொன்னால் அவனால் தொழிலில் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த விஷயத்துலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
தூக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை வந்து பார்த்திங்கன்னா ரெனோவேட் பண்ணும்.
கண்டிப்பா.
அந்த தூக்கம் இல்லாத போது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடையை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். இதே கிணறு வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்குல இருக்கு சார், வடமேற்கு பகுதியில் இருக்கு, எனக்கு வாயுவியம்னு சொல்லுவாங்க, வாயு மூலைன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
இந்த பகுதியில் எனக்கு இருக்கு. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், இளம் பெண்கள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். எக்ஸாக்டாக வாயுவியம்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்.
ஓ! ஓகே.
யாராவது ஆண்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து அவங்கள வந்து கிளப்பி விட்டுரும்.
ம்.
அவங்க அங்கே இருக்க முடியாது. அவங்க வந்து அயல்நாட்டுக்கு போகிற சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிடும், வீடை மாற்றி விட்டுரும்.
இடமாற்றத்தை ஏத்தி விட்டுரும்.
அதனால் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்குக்கும் வடமேற்குக்கும், அந்த வடமேற்கு பகுதி மத்தியமம்னு இருக்கு இல்லையா, அந்த மத்தியத்துக்கு மேலே வடகிழக்கு பகுதியை நோக்கி அந்த கிணறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது மட்டும்தான் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ஓகே.
இப்போ ட்ரைனேஜை எக்ஸாக்டாக நீங்கள் வடமேற்கில் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம், கொஞ்சம் முன்னாடி வைங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இது எல்லாமே கால்குலேஷன் தான் எல்லாமே.
ஓ!
ஓகேங்களா? எல்லாமே வந்து வாஸ்து பிரகாரமே வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
ம்.
இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி முக்கியமான இந்த இடத்துல தான் அந்த கிணறு இருக்கணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு. ஓகேங்களா?
ஓகே.
இவன் வீட்டில் பிரச்சனை இருக்கு, ரிஷப லக்னம் ALP லக்னம், அவருடைய நட்சத்திரம் பூரா நட்சத்திரம், வீட்டை இடிச்சிட்டார், தண்ணி பிரச்சனையே இருக்கு, நல்லா இருந்த வீடை இடிச்சிட்டு ரெனோவேட் பண்றேன்னு இடிச்சிட்டார்.
ஓகே.
ரிஷப லக்னம் ALP லக்னம், இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படியே கண்கூடா நீங்க பார்க்க முடியும் உங்களால.
ஓகே.
ஓகேங்களா? எல்லாமே இதை அடிப்படையாக கொண்டு தான் வந்து அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே இந்த கிணறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே யாருக்கு பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னா, இந்த மேஷ ராசி சார், எனக்கு சிம்ம ராசி சார், Dhanusu ராசி சார், இவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை.
ஆ. ம்.
இதை விட வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எனக்கு மிதுன ராசி சார், துலா ராசி சார், கும்ப ராசின்னு சொல்லுவாங்க.
ஓ! ஓகே.
இவங்க எல்லாமே நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எனக்கு சொல்லுவாங்க இந்த ராசிகள்லாம் சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு எல்லாமே நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
இல்லை சார் எனக்கு தண்ணி இருக்குது சார், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இல்லை சார் எனக்கு ரெண்டுமே நல்லா இருக்குது சார், அவங்க ஊரை விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறி இருக்கும். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படியே இருக்கும்.
சரி சார். இப்போ இந்த கிணறு இந்த மாதிரி இருக்கக்கூடாத ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னும் பொழுது பிரச்சனைகள், மனம் பிரச்சனை வரும் அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றாங்க. இல்ல இடமாற்றம் ஏற்படுது அப்படின்றீங்க. அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனோ அல்லது டெம்பரரி சொல்யூஷன் மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்?
முக்கியமாகமா இப்போ வந்து துர்கைக்கு விளக்கேற்றுறது, காளி தெய்வத்தை வழிபாடு செய்வது. ஓகேங்களா? இதை ரெகுலராக பண்ணும்போது மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை.
ம்.
தண்ணியை நம்ம வந்து போயிட்டு உற்பத்தி பண்ண முடியாது. நம்ம தண்ணியை மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து கவுன்சிலிங் கொடுத்து ஓரளவுக்கு மாடரேட் பண்றது அளவுக்கு எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
துர்கை வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, காளி வழிபாடு, இப்படின்ற வழிபாடு தான் இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதுக்கு. அது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். எந்த நட்சத்திரத்துல எப்படி இருக்கு, இவங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்றத வைத்து நம்ம வந்து டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இது நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இதுல வந்து ஒரு கிரக இணைவு மட்டுமே பேசினாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக பேசிட்டே இருக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு பெரிய கண்டென்ட் இது.
கண்டிப்பா.
ஆக்சுவலாக எந்த அளவுக்கு மேக்சிமம் கொடுக்க முடியும்னு குடிச்சிருக்கோம். இதில் பின்னூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிரக இணைவுகள் வேணும், என்ன விஷயங்கள் உங்களுடைய கேள்வி அப்படின்றத பின்னூட்டத்தில் பதிவு பண்ணாங்க அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம அதை பற்றி பேசலாம் டீட்டெயிலாக அப்படின்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்பவே மகிழ்ச்சி உங்களோட இந்த கலந்துரையாடல்ல. ஏன்னா எல்லாருக்குமே வந்து பரிகாரங்கள் அப்படின்னாலே நிறைய செலவு செஞ்சு நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடியது அப்படின்ற ஒரு பயம், தடுமாற்றம். அதனாலேயே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா கிடைக்கிறது இல்லாம போயிடுது. நீங்க சொல்ற அத்தனை விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த பரிகாரமா என்னால இது ஈஸியா செய்ய முடியுமே அப்படிங்கிற ஒரு புத்துணர்ச்சியும் அதே போல ஒரு வழிபாட்டு முறையும் வந்து ரொம்ப எளிமையா கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு. இதே மாதிரி நிறைய விஷயங்களை நாம தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி சார். நன்றி. Thank you.
நன்றி மேம்.